ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாளைக்கு ராகி இட்லி செய்கிறதுக்கு இன்றைக்கி அரிசி ஊற போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து அரிசி ஒரு டம்ளர், ராகி ஒரு டம்ளர், உளுந்து வந்து அரை டம்ளர், அதாவது இந்த டம்ளரில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம போய் அதை கிரைண்டரில் போய் போட்டு வந்துடலாம். இப்போ ஆட்டிடுச்சு, எடுத்துடலாம். 10 நிமிஷத்துலேயே கிரைண்டர் கொஞ்சமாக அதனால டக்குன்னு ஆட்டிடுச்சு. இப்போ இதை வலிச்சு எடுத்துடலாம். இப்போ மாவு வலிச்சாச்சு. இப்போ உளுந்தை நம்ம போட்டுடலாம். ராகி அரைச்சாச்சு. இப்போ உளுந்து அரைச்சிக்கிட்டு இருக்கு. வெறும் ராகி மாத்திரம் போடலாம். ஆனால் போட்டால் வந்து இட்லி வந்து களி மாதிரி இருக்கும். ஏன்னா ராகியில் எப்போவுமே களி கிண்டுமே அது மாதிரி பலு பலுன்னு களி மாதிரி இருக்கும், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம அரிசி போடுறோம். அரிசி போட்டால் தான் அந்த இட்லி நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கும் வெறுக்கடிச்சிடக்கூடாது இல்லையா, களி மாதிரி கொடுத்து. அதனால் ஆனால் அது ரொம்ப நல்லது. ராகி வந்து அடிக்கடி உடம்புக்கு சேர்த்துக்கிறணும். இது சுகருக்கு நல்லது. குழந்தைகளுக்கும் நல்லா ரொம்ப ஒல்லியாக இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா புஷ்டியாக நல்லா வருவாங்க. இப்போ வந்து உளுந்து ஆட்டட்டும். எல்லா இட்லிக்கும் அரைக்கிற மாதிரியே தான் மெத்தடு, 4க்கு 1 தான். ஆனால் அரிசி போட்டாலும் 4க்கு 1. இந்த மாதிரி உளுந்து அரையட்டும் பார்க்கலாம். உளுந்து ஆட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். உளுந்து நல்லா பொங்க பொங்க ஆட்டணும். எப்படி அரைக்கணும், என்ன பதத்தில் அரைக்கணும்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். உளுந்தும் நல்லா ஆட்டிருச்சு. இப்போ உளுந்தையும் வலிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ உளுந்தும் ஆட்டியாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். அதாவது 1 கிலோ அப்படின்னா இந்த மாதிரி உப்பு அள்ளணும். இப்போ இதில் பாதி 4 கிளாஸுக்கு அவ்வளோ உப்பு போடுவேன். இப்போ இதில் 2 கிளாஸ்னால இவ்வளோ தான் உப்பு. இப்போ உப்பு நல்லா, உப்பும் கரெக்டாக இருக்கணும். உப்பும் நல்லா கரெக்டாக இருந்தால் தான் மாவு நல்லா பொங்கி வரும். அதே மொத மொத புதுசாக பழட்டு மாவை கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, ஆட்டி வச்சோம். எந்த அளவுக்கு பொங்கி நிற்கிது பாருங்கள். பாதி அளவு தான் வச்சோம், நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து இப்படி மேலாப்பில் கலக்கணும். இந்த ராகி பூரா எப்படி கலராக எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ரொம்ப போட்டு கலக்காமல் லைட்டாக இப்போ கலக்குவோம். இப்படி கலக்கிட்டு துணியை வந்து ஒரு தட்டில் நனைச்சி வைக்கணும். தண்ணியை பக்கத்தில் கொதிக்க வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ இட்லி ஊற்றலாம். எடுத்து இப்படி ஊற்றலாம். ஊற்றி இப்படி மாவை இப்படியே ஊற்றணும். கரண்டியை வச்சு இப்படி மாவை போட்டு இப்படி அமுக்கக்கூடாது. அமுக்குனீங்கன்னா இட்லி சப்பையாயிரும். இப்போ ஒரு 8 நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை குச்சி எடுத்து அப்படி குத்தி பார்க்கணும். குத்தி பார்த்தா இதில் ஒட்டக்கூடாது. ஒட்டலைன்னா மாவு வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சரி, மாவு ஒட்டலைன்னா இட்லி வெந்துருச்சு. அதனால் இப்போ எடுத்துடலாம். இப்போ இட்லி எடுத்தாச்சு. எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
பாருங்க, இப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி இது நீங்களும் அடிக்கடி சாப்பிடுங்க. ராகி இட்லி ரொம்ப உடம்புக்கு நல்லது. ராகியில் நிறைய விதம் பண்ணலாம். புட்டு பண்ணலாம், ரொட்டி பண்ணலாம், ஏகப்பட்ட ஐட்டங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம இட்லி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம், ஆவியில் வேகிறது. இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுட்டு ஒருப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you.